வணக்கம், welcome to Thanjavur Samayal. Ice lemon tea எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமாங்க. ரொம்ப ஈஸியாக செய்யலாம். அதை செய்கிறதுக்கு நான் மூணு எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். இது சின்ன சைஸுங்கிறதுனால மூணு எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெருசாக இருந்தால் ரெண்டு இருந்தால் போதும். இதை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பிழிஞ்சிட்டு இந்த தோல் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாதி பிழியாமல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ டீ செய்கிறதுக்கு ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் இனிப்புக்கு நான் சர்க்கரை சேர்க்குறேன். உங்களுக்கு சர்க்கரை சேர்க்க பிடிக்காதவங்க குடிக்கும்போது தேன் கலந்து குடிக்கலாம். இப்போ சர்க்கரை சேர்க்குறதுனால தண்ணி கொதிக்கும் போதே சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இது கூட எலுமிச்சை தோல் கொஞ்சம் கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கொதிக்கணும். சர்க்கரை கரைஞ்சி இது கொதித்ததுக்கப்புறம் இது கூட நாலு டீஸ்பூன் டீ தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் என்ன டீ பயன்படுத்துகிறீங்களோ அந்த டீ தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா கொதிக்கணும். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சா போதும். ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை. இந்த அளவுக்கு கொதித்ததுக்கப்புறம் இதை நல்லா கலந்து விட்டு இனிப்பு நீங்கள் போட்டிருக்க டீ தூள் துவர்ப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும். நம்ம குடிக்கிற டீக்கு எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு இருக்கணும். துவர்ப்பு அதிகமாக இருக்கக்கூடாது, இனிப்பும் அதிகமாக இருக்கக்கூடாது. கரெக்டாக இருக்கணும். கரெக்டாக இல்லைன்னா நீங்கள் சர்க்கரை பத்தலைன்னா திரும்ப சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, எல்லாம் கரெக்டாக இருக்குது. நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா எலுமிச்சை சாறு, அதை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து பாருங்கள். நான் பாதி சேர்த்துருக்கேன். கலந்து டேஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பத்தலைன்னா திரும்ப ஊற்றிக்கலாம். புளிப்பு தெரியக்கூடாது. புளிப்பு தெரியாத அளவுக்கு கலந்துக்கலாம். நான் எடுத்தது எல்லாத்தையுமே கலந்துட்டேன். இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நல்லா ஜில்லுன்னு இருக்கும். குடிக்கிறதுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ உடனே குடிக்கணுங்கிறவங்க ஐஸ் க்யூப் சேர்த்து குடிக்கலாம், நல்லா ஜில்லுன்னு இருக்கும். நிறைய ஐஸ் க்யூப் சேர்த்திங்கன்னா ஐஸ் க்யூப் கரையும் போது டேஸ்ட்டு குறையும். ஐஸ் க்யூப் ஒன்று அல்லது ரெண்டு சேர்த்துட்டு குடிக்கலாம். அவ்வளவுதான், நம்ம சுவையான Ice Lemon Tea ரொம்ப ஈஸியாக வீட்டிலேயே செஞ்சாச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தஞ்சாவூர் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.